ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வான மகாச்சல மகாமுனயே நமஹ. 30வது பட்டம் கலியன் வானமாமலை ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுயசரிதை. அறிமுகம். வர்த்தமான மதுரகவி சுவாமியின் சதாபிஷேக திருநக்ஷத்திர மகோத்சவ வைபவத்தின் அருணோதயமாக சுவாமியின் திருமுடியை அலங்கரித்து விளங்கும் 30வது பட்டம் கலியன் சுவாமியின் தாமே அருளிய சுயசரித்தையின் தொகுப்பு தொடரினை இன்றைய கார்த்திகை திருநக்ஷத்திர பூர நன்னாளிலே அனைவரும் அறிந்து கொள்ளும்படி காணொளியாக வர்த்தமான சுவாமியின் அனுகிரகத்தையும் கிருப்பையையும் ஒளியும் ஒலியுமாகக் கொண்டு தெய்வநாயகன் அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். அழகிய மணவாளன் அருளிச் செய்த தனியன். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். ஒன்றான பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமி பொதுத்தனியன். ரம்யஜா மாத்ருயோகீந்திர பாதரேகாமயம் சதா ததா யத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜ முனிம் பஜே.
ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
30வது பட்டம் கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமி திருநக்ஷத்திர தனியன். ஆங்கீரசா பீத்தே வர்ஷே ரவௌ விருச்சிகச்சாரிணி சஞ்சாத்தம் பூர்வ பல்குன்யாம் கலிஜித்யோகினம் பஜே. 31வது பட்டம் மதுரகவி ராமானுஜ ஜீயர் சுவாமி தனியன். தாரணாப்தே தனுர்மாசி உத்ராஷாட சம்பவம் மதுரகவி நாமானம் யோகினம் சததம் பஜே. கலியன் சுவாமியின் திருவாக்கு. பிரவேசம். சென்னை ஒரு ஏலகிரி தாயார் அறக்கட்டளை நிர்வாக தாளாளர் ஸ்ரீமான் கோதண்டராம ராமானுஜதாசன் அவர்களின் பணிவான வேண்டுகோளுக்கு இணங்கி இவ்வடியவன் தன் சுயசரித்தையை குறுந்தகட்டில் பதிவு செய்ய துவங்குகிறேன். தற்காலத்தில் தொலைக்காட்சியில் ஒரு பெரிய தொடரை சிறு சிறு பகுதிகளாக எபிசோடில் வழங்குவதைப் போல அடியேன் சுயசரித்தையையும் தினம் எபிசோடாக தர முயல்கிறேன். இந்த சுயசரித்தை அடியேன் பிறந்ததிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக காலக்கிரமத்தை அனுசரித்து வருவதல்ல.
இவ்வடியவன் தன் வாழ்க்கையில் நடைபெற்ற முக்கியமான நிகழ்ச்சிகளையும் மறக்க ஒண்ணாத மகனியர்களின் உறவையும் அடியேன் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறியதையும் முயன்ற அளவு காலக்கிரமத்தை அனுசரித்து வழங்குகிறேன். இக்குறுந்தகட்டு பதிவினை மேற்கொள்ள வந்திருக்கும் வைத்தமாநிதி ஸ்ரீ வைஷ்ணவ மாத இதழ் இணையாசிரியர்களான ஸ்ரீமதி ஸ்வதந்திரா ராமானுஜதாசி, ஸ்ரீ கோவிந்தராஜ ராமானுஜதாசன் மற்றும் ஆர்வமுடன் கூடியிருக்கும் அன்பர்களுக்கும் ஆனந்தத்தை நிச்சயம் ஏற்படுத்துவான் இவ்வடியவன். அடியேனுடைய இந்த உரையை ஸ்ரீமதி ஸ்வதந்திரா ராமானுஜதாசியும் ஸ்ரீ கோவிந்தராஜ ராமானுஜதாசனும் நூல் வடிவில் தொகுக்க முன்வந்திருக்கிறார்கள். இந்த நூல் சிறந்த முறையில் வடிவெடுக்க மங்களாசாசனங்கள். அத்தியாயம் 1. பூர்வீகம் திருக்கடல் மல்லை திவ்ய தேசத்தில் ஸ்தலசயனத்தில் சேவை சாதிப்பவன் ஸ்தல சயனப் பெருமாள். இந்த திவ்ய தேசத்தில் கைங்கரிய பரர்களாக முதல் தீர்த்தம் பெறும் பாக்கியத்தை பெற்றவர்களாக வாழ்ந்தவர்கள் கலியன் சுவாமியினுடைய மூதாதையர்கள். காலப்போக்கில் இவர்கள் குடும்பம் குடும்பமாக இடம்பெயர்ந்து பல்வேறு ஊர்களுக்குச் சென்று குடியேறினார்கள். இவர்களுள் கலியன் சுவாமியின் திருத்தமப்பனார் பிறந்த வம்சத்தில் மூதாதையர் ஒருவர் மிகச்சிறந்த ஞானி, மிகச்சிறந்த பக்தர், வைராக்கியசீலர். இவர் தம் குடும்பத்துடன் காருக்குறிச்சியில் குடியேறி வாழ்க்கை நடத்தி வந்தார். அச்சமயம் வானமாமலை திவ்ய தேசத்தில் வானம் பொய்த்ததால் மழையில்லாமல் மிக கடுமையான வறட்சியும் பஞ்சமும் நிலவியது. ஊர் மக்கள் மிகவும் அவதிக்குள்ளானார்கள். இந்த துன்பத்திலிருந்து மீள ஒரு பெரியவர் ஓர் உபாயத்தை எடுத்துச் சொன்னார். திருக்கடல் மல்லையிலிருந்து காருக்குறிச்சிக்கு வந்து குடியேறி வாழ்ந்து வரும் அந்த வைராகியசீலரை வானமாமலைக்கு அழைத்து வந்து எம்பெருமானை வழிபடச் செய்தால் மழை பெய்யும் என்று அவர் சொன்னார். இந்த பெரியவரின் அறிவுரையின் பேரில் வானமாமலை மக்கள் கூடிச் சென்று கலியன் சுவாமியின் வம்சத்தில் தோன்றிய மூதாதையரை வானமாமலைக்கு அழைத்து வந்தனர். அவரும் இசைந்து வந்து வறண்டு கிடந்த சேற்றுத்தாமரை குளத்தில் இறங்கி குளத்தின் நடுவில் இருக்கும் ஜீயர் ஊற்றிற்கு சென்றார். அங்கே ஆழத்தில் இருந்த நீரை இறைத்து ஸ்நானம் செய்துவிட்டு வஸ்திரம் அணிந்து கொண்டு 12 திருமண்காப்பு சாத்தியதுதான் தாமதம். எங்கிருந்தோ திரண்டன மேகங்கள். சோ என கொட்டியது பெருமழை. தொடர்ந்து பெய்து சேற்றுத்தாமரையில் நீர் நிரம்பியது. வறட்சியும் பஞ்சமும் விடை பெற்று ஓடின. மிக மிக மகிழ்ந்த வானமாமலை மக்கள் கலியன் சுவாமியின் மூதாதையரை ரிஷ்யஸ்ருங்கர் என்று கொண்டாடினர். திரேதாயுகத்தில் அயோத்தியாவில் வானம் பொய்த்த பொழுது தசரத சக்கரவர்த்தி ரிஷ்யஸ்ருங்கர் என்னும் மகானை அயோத்திக்கு அழைத்து வந்து யாகம் கலியன் சுவாமியின் மூதாதையர்கள் வானமாமலையிலேயே தங்க வேண்டும் என்று ஊர் பெரியவர்கள் பிரார்த்தனை செய்ததன் பேரில் அவர்கள் வானமாமலையிலேயே குடியேறினர். இந்த பெருமைக்குரிய வம்சத்தில் தோன்றியவர்தான் கலியன் சுவாமியின் திருத்தமப்பனார் ஸ்ரீ ஊவே ஸ்ரீனிவாசாச்சாரியர் சுவாமி. இதற்கு இணையான பெருமை பெற்ற குலத்தில் தோன்றியவர் கலியன் சுவாமியின் திருத்தாயார் ஸ்ரீமதி அலமேலு அம்மாள், ராயசம் ஸ்ரீ ஊவே சுந்தரம் ஐயங்காரின் புதல்வி. இப்படி பெருமைமிக்க ஆபிஜாயத்தை உடையவர்தான் நம் கலியன் சுவாமி. இனி அவர் தம் சுய சரித்தையை காணலாம். கலியன் சுவாமியினுடைய பூர்வாசிரம பெயர் சுந்தரராஜன். திருமாலிருஞ்சோலை எம்பெருமானின் திருநாமம் சூட்டப்பெற்றதை பரம பாக்கியமாக கருதுவார் நம் கலியன் சுவாமி. பொதுவாக பெற்றோருக்கு முதலில் பிறக்கும் ஆண்மகவிற்கு பிதாமகரின், அதாவது தந்தையை பெற்ற தாத்தா பெயரும், இரண்டாவது பிள்ளைக்கு மாதாமகரின், அதாவது தாயாரை பெற்ற தாத்தா பெயரும் சூட்டி மகிழ்வது வழக்கம். ஆனால் சுவாமியினுடைய திருத்தமப்பனார் ஸ்ரீ வானமாமலை ஸ்ரீ ஊவே ஸ்ரீனிவாசாச்சாரியர் சுவாமி. இவருடைய முதல் தாரம் ஸ்ரீமதி ருக்மிணி. இவருடைய மூத்த சகோதரி வானமாமலை மடம் 25வது பட்டத்தை அலங்கரித்த சின்ன கலியன் சுவாமியின் பூர்வாசிரம திருத்தேவியார். இந்த ரீதியில் சின்ன கலியன் சுவாமியும் கலியன் சுவாமியின் திருத்தமப்பனாரும் ஷட்டகர்கள். சின்ன கலியன் சுவாமியை விட கலியன் சுவாமியின் தமப்பனார் 14 ஆண்டுகள் சிறியவர். தேக சம்பந்திகளான இவர்கள் பிற்காலத்தில் ஆத்ம சம்பந்தம் ஏற்பட போவதை குறித்து சிந்தித்திருப்பார்களோ எனில் 25வது பட்டத்தை சின்ன கலியன் சுவாமி அலங்கரிக்க அவரை ஓர் வகையில் பெரிய தமப்பனாராக பெற்ற கலியன் சுவாமி 30வது பட்டத்தை அலங்கரிக்கும் மாபெரும் பாக்கியத்தை தாம் பெற்றதாக புலாங்கிதம் அடைவார். தமது மாதாமகர் பற்றி கலியன் சுவாமி கூறியது: அடியேனுடைய மாதாமகரான ஸ்ரீ ஊவே சுந்தரராஜ ஐயங்கார் சுவாமியை நினைவு கூறுகையில் நெஞ்சம் பெருமிதத்தால் நிறைகிறது. இவருடைய பெயர்தான் அடியேனுக்கு சூட்டப்பெற்றது. இவர் 1867இல் பிறந்தவர். மகாத்மா காந்தி 1869இலும் விவேகானந்தர் 1863இலும் பிறந்தது இங்கே நினைவு கூறத்தக்கது. ஒரு சமயம் விவேகானந்தர் சிக்காகோ நகருக்குச் சென்று பல மதங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்ற மாநாட்டில் உரையாற்றச் சென்றார். இவருக்கு தனசகாயம் செய்தது திருவல்லிக்கேணி ஸ்ரீ திருமலாச்சாரியர் என்பவர்.
தம் பிரயாணத்தை மேற்கொள்ளும் முன்பு கன்னியாகுமரியில் தியானம் செய்ய விரும்பினார் விவேகானந்தர். பாரதத்தாயின் திருவடிகளை அலம்பும் பாக்கியம் பெற்ற கடற்கரையை வணங்கிச் செல்ல அவர் உள்ளம் விழைந்தது. கன்னியாகுமரிக்கு செல்லும் வழியில் அவர் வானமாமலைக்கு வருகை புரிந்தார். அப்பொழுது பட்டத்தை அலங்கரித்த ஜீயர் சுவாமி அடியேனுடைய மாதாமகரை அழைத்து திருத்தேர் நிறுத்தப்பட்டிருக்கும் வானமாமலை நார்ச்சந்திக்குச் சென்று விவேகானந்தரை வரவேற்கும்படி நியமித்தார். வானமாமலை மடத்தில் பல அறிஞர்கள் இருக்க அடியேனுடைய மாதாமகரான ஸ்ரீ சுந்தரராஜ ஐயங்காரை இப்பணி செய்ய நியமித்ததற்கான காரணம் அவருடைய சிறந்த ஞானமும் பேச்சு திறமையும் ஆகும். இவர் ராயசம் சுந்தரம் ஐயங்கார் என்று வழங்கப்பட்டார். ராயசம் என்றால் தெலுங்கு மொழியில் எழுத்தர் என்று பொருள்படும். ஜீயர் சுவாமியின் அலுவல்களை திறம்பட கவனித்து வந்த இவரை இன்றைய வழக்கப்படி கூற வேண்டுமென்றால் பிரைவேட் செக்ரட்டரி என்று கூறலாம். பரம்பரையாக சிறந்த வித்வத் குடும்பத்தில் பிறந்த ஆபிஜாத்தியத்தை உடையவர் இந்த மகான். தமிழ் இவருடைய தாய்மொழி. திவ்ய பிரபந்தங்களும் வியாக்கியானங்களும் இவருக்கு கையிலங்கு நெல்லிக்கனி போன்றவை. வடமொழி இவருடைய பரம்பரை சொத்து. இவ்விரு மொழிகளைத் தவிர தெலுங்கு, கன்னடம், மராத்தி, குஜராத்தி, ராஜஸ்தானி ஆகிய பாஷைகளை பேசக்கூடியவர். தெலுங்கு மொழியில் தர்க்க சங்கிரகம் வாசித்தவர். இதற்கான 4 வியாக்கியானங்களை தெலுங்கு மொழியிலேயே கலியன் சுவாமியின் திருத்தமப்பனார் சுவாமிக்கு சாதித்தருளினார். மடத்திற்கு வனப்பிரத்தி, பொப்பிலி, விஜயவாடா, ராஜமுந்திரி ஆகிய ஊர்களில் சீடர்கள் உண்டு. இவர்களுக்கு ராயசம் சுவாமி தம்முடைய மிக அழகான கையெழுத்தால் கடிதங்கள் எழுதுவார். ஒரு முறை அடியேனுடைய பாட்டியிடமிருந்து அவர் எழுதிய கடிதம் ஒன்று கிடைத்தது. அச்சுக்கொத்தார் போல் இருந்த இவர் கையெழுத்தை பார்த்து வியந்து போனேன். இவர் குஜராத்தி மொழியில் அம்மொழி பேசக்கூடிய ஆண்களிடம் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியும் பெண்களிடம் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியும் பேசக்கூடிய தனித்திறமை பெற்றவர். அடியேனுக்கு தாய் தந்தை ஆகிய 2 பரம்பரைகளும் ஞானம் மிகுந்ததாக இருந்தன. இப்படிப்பட்ட பரம்பரையின் வாரிசாக பிறக்க நேர்ந்த பாக்கியத்தை நினைத்து அடியேன் வியக்காத நாளில்லை, நெகிழாத நாளில்லை. இவ்வாறு சொல்லி ஆனந்தம் கொள்வார் நம் கலியன் சுவாமி. கலியன் சுவாமியின் ஜனனம். பழைய நிகழ்ச்சிகளை நினைவு கூறும் ஸ்மிருதியால் ஆனந்தமடைகிறது இவ்வடியவனின் உள்ளம் என்பது சுவாமியின் கருத்தாகும். இதை கேட்பவர்களுக்கும் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு ஆனந்தத்தை விளைவிக்க இவ்வடியவன் முயற்சி செய்வான் என்பார் கலியன் சுவாமி. கலியன் சுவாமியின் ஜனனம் வானமாமலை திவ்ய தேசத்தில் நடைபெற்றது. வானமாமலை சந்நிதி வீதி கிழக்கு பகுதி முடியும் இடத்தில் ஒரு பெரிய வீடு அமைந்துள்ளது. தற்சமயம் சிதிலமடைந்து காணப்படும் திருமாளிகை. கலியன் சுவாமியினுடைய மாதாமகரின் பூர்வர்கள் வாழ்ந்த இல்லம் இதுவே. கலியன் சுவாமியின் ஜனனம் இங்கேதான் ஏற்பட்டது. இவ்வீட்டில் பிரசவத்திற்கென்று தனியாக கோஷ்டம் அல்லது உள் என்ற ஒரு அறை இருக்கும். அக்காலத்தில் பிரசவம் பார்க்க மருத்துவர்கள் கிடையாது. அனுபவம் மிக்க பெண்மணிகள்தான் பிரசவம் பார்ப்பார்கள். குழந்தையை பெற்றெடுக்கும் தாயார் துன்பப்படும் சமயம் குறைவாக இருந்தாலும் தாயார்கள் அனுபவிக்கும் துன்பம் அதிகம். இந்த முறையில் சிரமப்பட்டு நம் கலியன் சுவாமியை பெற்றெடுத்தார் சுவாமியின் தாயார். சுவாமியை ஈன்ற பாக்கியத்தை பெற்றார். கலியன் சுவாமியின் ஜனனம் நிகழ்ந்தது ஆங்கீரச வருஷம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி பூர நட்சத்திரம் ஆகும். 22/11/1932. கலியன் சுவாமி அவதரித்த கோஷ்டத்தின் சிறப்பு. அத்திருமாளிகையில் கலியன் சுவாமி பிறந்த உள்ளுக்கு தனிச்சிறப்பு உண்டு. சுவாமியின் மாதாமகரின் சிறிய தமப்பனாரும் 23வது பட்டத்தை அலங்கரித்தவருமான சின்ன சடகோப ஜீயர் சுவாமி அவதரித்த உள்ளும் இதுவே ஆகும். கலியன் சுவாமியின் ஆச்சாரியரான 27வது பட்டத்தை அலங்கரித்தவருமான சுவாமியின் ஜனனமும் இங்கேதான் ஏற்பட்டதாக சுவாமியே கூறுவார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.